பெஞ்ச் எங்க பாருங்க, எவ்வளோ சுண்டைக்காய். இப்போ அம்மா பி இப்போ அம்மா பிச்சு போட பெஞ்ச். எங்க தோட்டத்தில் போச்சு பெஞ்ச். இப்போ பிச்சு போடவா? புட்டு குட்டி. ஆமா, வாங்க பெஞ்ச். பிச்சோம் பிச்சுட்ட பெஞ்ச். இங்க பெஞ்ச் பூ இருக்கு, விடிஞ்சு பூ இருக்கு. சிந்தோன கைக்கு அப்படியே பெருசாச்சு. அழகாக்கல அழகாக்கல சுண்டைக்காய். உங்க வீட்டில் இருக்கா? எங்க வீட்டில் இருக்கு? மட்டும் இவ்வளோ எடுத்து பாருங்க. கையில வச்சு காட்டவா? இப்ப ஏன் கலவல பெஞ்ச்? அம்மா சுத்தலாம் மழை. அம்மா துணி ஏத்திட்டீங்க?
எடுத்துட்டேம்மா.
Good good. வேற வச்சுச்சுமா?
வெடியாம்மா வெடிச்சிச்சு. வெடி வெடிச்சிச்சா இடி இடிச்சிச்சா?
ஆமாம்மா, நான் காய் வேற வச்சுச்சு.
வெடிதாம்மா.
ஆமா, நான் காடு பட்டிக்கிட்டேன்.
ஆமாம்மா.
பயந்துட்டு வேற வந்துச்சு. பயந்துட்டு ஓட வந்துட்டோம் பெஞ்ச். சுண்டக்காய் பறிச்சுட்டு வந்து கூட வேற வந்துச்சு. குடுங்க. சீரை நான் பார்த்துக்குவான், சாவா நான் பார்த்துக்குவான். கடவுள பார்த்துக்கணும், வெள்ளை போய் பார்த்துக்கணும், நல்லா கிண்டி விடணும். போட்டு பார்த்துக்கலாம். வெங்காயம் போடணும், தக்காளி போடணும். கழுவி நச்சாச்சி சுண்டைக்காய் பார்த்துக்கணும். தொட்டா உழுக்காங்குச்சி. மஞ்சள் பொடி, உப்பு, மிளகா, சிச்சி அடி பொடி உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் காரம் மசாலா போட்டுக்கலாம். சுண்டைக்காய் குழம்பு அடி. தாத்தாக்கு சாப்பாடு கொண்டு போட்டு போகிறேன். பெஞ்ச் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.